Hi friends, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மந்திராலயம் Shirdi spiritual trip கிளம்பிட்டோங்க. நாங்கள் கிளம்புனது பார்த்தீங்கன்னா டிசம்பரில். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் Shirdi போகிறது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு தெரியும். இந்த வருஷமும் கிளம்பிட்டோம். நாங்கள் எப்படி போனோம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து கோவில்பட்டிக்கு பஸ்ஸில் போயிட்டோம். கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு மந்திராலயம் ட்ரெயின்ங்க. ஸோ இந்த train பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலேருந்து மும்பை போகக்கூடிய ஒரு train. இந்த train கோவில்பட்டி வழியாக தாங்க போகுது. இந்த ட்ரெயினில் நாங்கள் ட்ராவல் பண்ணி போகிறதுக்காக கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் ஃபிஃப்டீனுக்கு எங்களுக்கு train. நாங்கள் இங்கே வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. வந்துட்டு நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி கொண்டு வந்திருந்தோங்க. இட்லி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்டேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். போரிங்காக இருந்தது. அதனால இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷனை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப வந்து என்ஜாயபிளாக இந்த ட்ரிப் இருக்க போகுதுங்க. ரொம்பவே வந்து நாங்கள் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மந்த்ராலயமும் சேர்ந்து போகிறோம். லாஸ்ட் டைம் நாங்கள் மந்திராலயம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் போனதுங்க. டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் கழிச்சு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் போகிறோம். மந்த்ராலயமோ ஷீரடியோ நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா மே இல்லை ஜூன் மந்தில் தான் போவோம். இந்த வருஷம் டிசம்பர் சூஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ டிசம்பரில் மந்திராலயம் அண்ட் Shirdi எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணி வாங்க. நாங்கள் இந்த ட்ரெயினில் புக் பண்ணியிருக்க கோச் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஏசிங்க. செகண்ட் ஏசி பொதுவாகவே வந்து நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஏசி மாதிரி தான். ஃபஸ்ட் ஏசியில் ரூம் மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருவாங்க. ஒரு ரூம்குள்ளே இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாக தாங்க இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட், எங்கள் அப்பா, ரெண்டு பசங்க, நான், நாங்கள் அஞ்சு பேர் மட்டும் கிளம்பிட்டோங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் கூட வரல. இந்த train நம்பர் அண்ட் இந்த train நேம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த train பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலேருந்து கிளம்பி மும்பை சிஎஸ்டி வரைக்கும் போகுதுங்க. இந்த train ஒவ்வொரு வாரம் திங்கள், செவ்வாய், புதன் மற்றும் வெள்ளி இந்த நான்கு நாட்கள் வந்து கோவில்பட்டி வழியாக தாங்க போகுது. நாகர்கோவிலேருந்து கிளம்பி திருநெல்வேலி, கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, சேலம், காட்பாடி, நாமக்கல் வழியாக தான் வந்து மந்திராலயம் போகுதுங்க. மறுநாள் மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரீச் ஆயிடுவோம். ஈஸியாக வந்து நம்ம ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு கோவிலில் போய் ராகவேந்திரரை தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து mantralayam trip போகணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mantralayam போயிட்டுருக்கோம். ஸோ இந்த train பார்த்தீங்கன்னா Nagercoil to Mumbai express. இப்போ டைம் வந்து கரெக்டாக வந்து ஒன் தேர்ட்டி திருச்சி ஜங்ஷன் தாண்டி போயிட்டு இருக்கு train. நாளைக்கு காலையில் மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து மந்த்ராலயமில் இருப்போம். ஸோ அங்கே பார்க்குறேன் உங்களை.
கைஸ், நாங்கள் வந்து mantralayam வந்துட்டோங்க. mantralayam ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கும்போது டைம் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். நாங்கள் இங்கேருந்து வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா mantralayam ரோடு. இங்கேருந்து ராகவேந்திரர் கோவில் வந்து கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்டருங்க. ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு ஆட்டோ, ஷேர் ஆட்டோ, வேன் எல்லாமே வந்து கிடைக்கிது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நாங்கள் வந்து ஷேர் ஆட்டோவில் தான் போனோம். பெர் ஹெட்டுக்கு வந்து அவங்க ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் அஞ்சு பேர், டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இங்கே வந்து எவ்வளோ ஆட்டோஸ் அண்ட் வேன்ஸ்லாம் நிற்கிதுன்னு. மார்னிங் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது. அப்படி இருந்தும் இந்நேரமே இவ்வளோ நிற்கிறாங்க. நீங்கள் மார்னிங் எந்த டைம் வந்தாலும் இங்கேருந்து ரீச் ஆகுறதுக்கு உங்களுக்கு பஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இங்கேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோலையோ இல்லை வந்து ஆட்டோலையோ தான் போக முடியும். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கோவில் வடிவமைப்பில் கட்டியிருக்காங்கங்க. இங்கே நின்று நம்ம நிறையா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நாங்களும் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஆட்டோவில் ஏறி கிளம்பியாச்சுங்க. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமங்கள் வழி தாங்க ட்ராவல். பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ஒரு கிராமத்தில் டீ கடையில் நிப்பாட்டினாங்க. அங்கே இறங்கி உளுந்து வடை வாங்கிட்டோம். நம்ம ஊர் வடை மாதிரி இல்லாட்டி கூட நல்லாவே இருந்ததுங்க. இந்த ஊரில் தாங்க போகிற வழியில் ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில் ஃபேக்ட்ரி வந்து பார்த்தேங்க. அப்படியே வந்து கிராமம் கிராமமாக பார்த்துக்கிட்டே அப்படியே ஃப்ரெஷ் ஏரை சுவாசிச்சுக்கிட்டே ஆட்டோவில் ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே ரம்மியமாக இருந்ததுங்க. இந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பருத்தி கடலை தாங்க விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த வழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட உயரத்தில் ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்கு. போன தடவை நான் mantralayam போயிருக்கும் போது அந்த ஆஞ்சநேயர் கோவிலை ஷூட் பண்ணி வீடியோவாக போட்டிருந்தேங்க. இந்த வருஷம் என்னால் அங்கே போக முடியலை. அந்த ஆஞ்சநேயர் கோவில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட பழைய வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம mantralayam ரீச் ஆகிட்டோங்க. இந்த ஆர்ச்சை கடந்துட்டோம் அப்படின்னா mantralayam ஊருக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல இருக்குது பாருங்க, இதுதான் வந்து கோசாலை. மந்த்ராலயம்ல நிறையா வந்து பசுக்கள் வளர்க்குறாங்க. ஸோ அதுக்கு பேர் கோசாலைன்னு பேர். நம்ம mantralayam ஊருக்குள்ளே வந்து mantralayam கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த இடம் பாருங்க, ராகவேந்திரர் சுவாமிகளுடைய சிலை இங்கே வைக்கப்பட்டிருக்கு. நம்ம ரீச் ஆகிட்டோம். இனிமே போயிட்டு ரூம் வந்து பார்க்கணுங்க. எப்போவுமே நான் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணிட்டு தான் வருவேன். இந்த தடவை புக் பண்ண முடியல. ஸோ ரூமும் கிடைக்கல. அதனால் இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம்னு சொல்லி வந்தாச்சு. நாங்கள் போய் கேட்டு பார்த்தோம், ரூம் எதுவுமே கிடைக்கலங்க. ஏன்னா டிசம்பர் மந்த் லாஸ்ட்டுங்கிறதுனால ரூம் கிடைக்கல. நீங்கள் யாரும் இந்த தப்பை பண்ணிடாதீங்க.
எப்போவுமே ரூம் முன்னுக்கூடியே புக் பண்ணிட்டு வந்துருங்க.
நான்
இங்கே எப்படி ரூம் புக் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு வீடியோவாகவே போடுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூம்ஸ் முன்னக்கூடியே புக் பண்ணிட்டு வந்தால் தான் நல்லது. அதுவும் இல்லாமல் ஒரு ஃபெஸ்டிவல் இல்லை இந்த மாதிரி சீசனிங் டைம் அப்படின்னா கண்டிப்பாக ரூம் கிடைக்காதுங்க. ஸோ புக் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. நம்ம இங்கே இருக்கக்கூடிய கோவில் ட்ரஸ்ட் மூலம் கிடைக்கக்கூடிய ரூம்ஸ் தாங்க ரொம்பவே ஃபெசிலிட்டியாகவும் நல்லா வந்து கம்ஃபர்டபுளாகவும் நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். அதனால் கம்மியான ரேட்டில் நல்ல வசதியாகவும் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். ரூம் கிடைக்கல அப்படிங்கவும் நாங்கள் வந்து லாக்கர் ரூம் கிளம்பிட்டோங்க. இங்கே வந்து கிளாக் ரூம் சொல்லி ஒரு ரூம் இருக்கு. அங்கே போயிட்டு நம்ம செக்இன் பண்ணிட்டு ஸ்டே பண்ணிக்கலாம். பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாக்கர் கொடுத்துருவாங்க. இதுதாங்க அந்த கிளாக் ரூம் போகிற வழி. கோயிலெல்லாம் கடந்து நம்ம இந்த வழி தான் வந்து போகணும். நம்மளோட திங்ஸ் எல்லாமே நம்ம வச்சுட்டு கீ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு வந்து நூறுரூவாங்க. ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நாங்கள் அஞ்சு பேர் போயிருந்தோம், ஐநூறு ரூபாய். இதே ரூம்னு வச்சுக்கோங்களேன், டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே எடுத்துக்கலாம். பெட்டு கொடுப்பாங்க. ரூம்மே ரொம்ப ரொம்ப விசாலமாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் இந்த கிளாக் ரூம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு நூறுரூவாங்கிறது ஜாஸ்தி. நீங்கள் வந்து சிங்கிளாக வர்றீங்க அப்படின்னா இது ரொம்ப உங்களுக்கு வசதியாக இருக்கும். இங்கே வந்து வெந்நீர்லாம் வந்து கொடுக்குறாங்க. இங்கே லெட்டின் பாத்ரூம் லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக இருக்குங்க. காமன் டாய்லெட்ஸ்லாம் கிடையாது. நல்லாவே நீட்டாகவே இருந்தது. ஹால் மாதிரி ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று வந்து லாக்கரோட சேர்ந்து ஒரு இடம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து ஹால் மாதிரி இருக்குது. இந்த அளவு தான் நான் உங்களுக்கு என்னால் காண்பிக்க முடிஞ்சுச்சு, பார்த்துக்கோங்க. அப்படியே ரூமில் செக்இன் பண்ணிவிட்டு நாங்கள் ஆற்றுக்கு குளிக்க வந்துட்டோங்க. ஆற்றுக்கு குளிக்க போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, இந்த அம்மன் முன்னாடி வந்து ஏதோ வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க சூரிய பகவானை பார்த்து. அங்கே காமிச்ச அந்த விளக்குகள்லாம் இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. ஆத்தங்கரையில் நிறைய பரிகார பூஜைகள் நடந்துட்டு இருந்துச்சு. கிளி ஜோசியம் நிறைய வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே குளிக்க போயிட்டு இருந்தோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கன்றாவியாக கடந்ததுங்க. நெடுக வந்து ரொம்ப அசுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மள மாதிரி மனிதர்கள் பண்ணக்கூடிய அந்த அசுத்தங்களை நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இயற்கை வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம அங்கங்க இந்த மாதிரி அசுத்தம் பண்ணாம, பிளாஸ்டிக் போடாம, கழிவுகளை கொட்டாம நம்மளுக்கு நம்மளே சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா வற்றாத ஜீவநதிகள், இயற்கை எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லதே வந்து செஞ்சுட்டே இருக்கும். ஸோ நம்ம கையில தாங்க இருக்கு இந்த மாதிரி அசுத்தங்கள் பண்ணாமல் இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் வந்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து ஆறு நிரம்பி வழிஞ்சு ஓடிட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல ஸ்டெப்ஸ், அங்கேயே வந்து ஆற்று தண்ணி மேலே வரைக்கும் இருக்கும், உள்ளேலாம் வர முடியாது. ஸோ அங்கேயே குளிச்சுக்கலாம். மே மந்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு இப்படி தான் இருக்கும். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிசம்பரில் வந்திருக்கோம். டிசம்பர்லையுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பாறைகள் இருந்தது. அதெல்லாம் கடந்து வந்து இங்கே வந்து குளிக்க வந்திருக்கோங்க. ரெண்டு பசங்களும் குளிச்சுட்டு இருக்காங்க. நானும் வந்து இனிமேல் தான் போய் குளிக்க போகணும். ஆற்று தண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஃப்ளோவில் இருந்தது. கொஞ்சம் தூரம் நடந்து நம்ம வந்து குளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுக்கு வரணும் அப்படின்னா ஃப்ளாட்டான செப்பல் போட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா செப்பல் போடாமல் வாங்க. அப்படியே குளிச்சுட்டு கிளம்பி நேராக வந்து ராகவேந்திரரை தரிசனம் பண்ண வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ராகவேந்திரரை தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனம் பண்ணிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கோம். உள்ளே வந்து வீடியோ அலௌடு இல்லைங்க. சுற்றுப்பிரகாரத்தில் நம்ம வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். அதனால் நான் வந்து கோவில் சுற்றுப்பிரகாரம் சுற்றி நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உள்ளே வந்து கருவறைக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்க முடியாது, செல்ஃபோன் வந்து அலௌடு இல்லை. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா வருஷ வருஷம் வந்து நீங்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் சூஸ் பண்ணி வந்தீங்கன்னா ஆறு நல்லாவே வந்து நிரம்பி தண்ணி ஓடிட்டுருக்கும். நல்லா வந்து குளிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அந்த டயத்தில். இந்த டிசம்பர் மந்த்து மே மந்த்லாம் பார்த்தீங்கன்னா கோவில்களில் கூட்டம் நிறையா இருக்கும். ராகவேந்திரரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம். இங்கே ஒரு கோமாதா பசு படுத்திருந்தது. நம்ம இதுகிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. நல்ல தரிசனங்க. இங்கே வந்து நம்ம ஃபைவ் மினிட்ஸ்குள்ளேயே வந்து பகவானை தரிசனம் பண்ணிடலாம். ரொம்ப க்யூலாம் நிற்காது. தனியாக சிறப்பு தரிசனம்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ்லேயே வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். கோவில் சுற்றுப்பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சுற்றுப்பிரகாரங்க. அதனால் நம்ம அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உட்காந்துக்கலாம். இங்கே நிறைய வந்து பக்தர்கள் அவங்கவுங்க வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. அது குறிப்பாக முக்கியமான வேண்டுதல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிப்பிரதட்சணம், அங்க பிரதட்சணங்க. அமைதியான ஒரு சூழல்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ராகவேந்திரர் கோவில். ராகவேந்திரர் கோவில்ல இந்த வெளி பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே வந்து கட்டிட்டாங்க. நல்லா வந்து அழகா வந்து சிற்பங்கள்லாம் வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. அன்னதான கூடம் சாப்பிட வந்துட்டோங்க. இங்கே அன்னதான கூடம்ல நம்ம டொனேஷன் பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாங்க. இங்கே வந்து சாப்பாடு பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் வந்து குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேர் இல்லை ரெண்டாயிரம் பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு பெரிய டைனிங் ஹாலுங்க. கீழே உட்காந்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ராகவேந்திரர் உண்டியலும் இருக்குது. நம்ம பணமும் உண்டியல்லையும் போடலாம். சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் ஒரு ஸ்வீட் கொடுப்பாங்க.
சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து ரூமுக்கு கிளம்பிட்டோங்க. ரூமுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காண்பிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் கோவில் ட்ரஸ்ட்டோட கெஸ்ட் ஹவுசஸ். இது மாதிரி இங்கே நிறைய கெஸ்ட் ஹவுசஸ் இருக்குது. நிறைய நேம்ஸ்லையும் கெஸ்ட் ஹவுசஸ் இருக்குது. நாங்கள் இந்த தடவை ஆன்லைனில் முன்னக்கூடியே புக் பண்ணாததுனால இந்த கெஸ்ட் ஹவுஸில் எங்களால் ஸ்டே பண்ண முடியல. அதனால நாங்கள் கிளாக் ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் டைம் நாங்கள் இந்த கெஸ்ட் ஹவுஸில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த கெஸ்ட் ஹவுஸ் பற்றின வீடியோ, இந்த கெஸ்ட் ஹவுஸ் ப்ளஸ் இதோட ரூம்ஸ் பற்றின வீடியோஸ் வந்து நான் தனியாகவே போடுறேங்க.
நைட் டைமில் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லி வெளியில் வந்தோங்க. வந்து பார்த்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அப்படியே இந்த கோவில் பக்கம் வந்து பார்த்தோன்னா நைட்டில் அந்த லைட் செட்டிங்ஸ் இப்போ புதுசாக கட்டி இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்கங்க. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு அரண்மனைக்குள்ளே வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களையும் தனித்தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து ராகவேந்திரர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஒரு நாளாவது நைட் ஸ்டே பண்ணுங்கள். நைட்டு ராகவேந்திரரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இந்த நைட் வியூவில் கோயிலை பார்க்கும்போது உண்மையிலே வந்து அரண்மனை மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து அலங்கரிச்சிருக்காங்க. வந்து நியூவாக நல்லா எடுத்து கட்டியிருக்காங்க. நிறைய பேர் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கடை தெருக்கள், கோவில் வீதிகள் எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே நைட்டு ராகவேந்திரரை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணி ஆகுது. தரிசனம் பண்ணிட்டோம். காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும், ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு முப்பது மணி வரைக்கும் நீங்கள் ராகவேந்திரரை தரிசனம் பண்ணலாங்க.
இங்கே வந்து ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அது வந்து இருபது ரூபாங்க. அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் அன்னதான கூடம் சாப்பிட வந்துட்டோம். இரவு உணவு பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து ரூம் கிளம்பிட்டோங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு ராகவேந்திரரை தரிசனம் பண்ணிட்டு அன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கோவில் ட்ராவல் விளாக்ஸுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's signing off Jeya. Take care, bye.